இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. சம காலகட்டத்தில் பரவி வரக்கூடிய ஒரு ஃபித்னாவாக இருப்பது தான் இந்த ரெப்யூட்டேஷன் கல்ச்சர், அதாவது மறுப்பு கொடுப்பது. மறுப்பு கொடுப்பது என்பது மார்க்கத்தில் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. தேவைப்படும் போது மார்க்கத்துடைய ஹக்கை வெளிப்படுத்த அது செய்து தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு மீதும் கல்வியுடையவர்கள் மீது கடமையான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக நம்ம பார்க்கலாம், சோஷியல் மீடியா பரவலானதிலிருந்து இவரை அவர் மறுக்கிறது, அவரை இவர் மறுக்கிறது, எந்த அளவுக்கு என்றால் சத்திய கொள்கையில் இருக்கக்கூடியவர்களே அஹ்லு சுன்னா மக்களே ஒருவருக்கொருவர் மறுப்பு கொடுத்து கொள்வதை பார்க்கலாம். அவங்களுடைய யூடியூப் சேனல் வழியாக, இல்லாட்டி மறைமுகமாக இப்படி நிறைய வந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே அஹ்லு சுன்னாவிடமிருந்து இஸ்லாமிய மார்க்க கல்வியை பெற்றவர்கள், மேலும் உம்மத்துடைய இரையச்சமுள்ள முன்னோர்களின் சலஃபுகளுடைய வழியில் பயணிப்பவர்கள் தங்களுக்குள்ளே என்ன இதை நாடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்லிணக்கத்தையும் சீர்திருத்தத்தையும் ஏற்படுத்த தான் என்ன செய்வாங்க, உச்சகட்டமாக முயற்சிக்க வேண்டிய அவசியத்தில் நாம் அனைவரும் உள்ளோம். குறிப்பாக இந்த உம்மத்துடைய இரையச்சமுள்ள முன்னோர்கள் சலஃப் மன்ஹஜிலிருந்து விலகிய குழுக்கள் மற்றும் பிரிவுகளுடன் ஒப்பிடுகையில் எண்ணிக்கையில் அவர்கள் மிக குறைவாகவே உள்ளனர். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னர் ஷேக் இப்னு பாஸ், ஷேக் இப்னு உசைமின் போன்ற மதிப்பிற்குரிய ஷேக்மார்கள், அல்லாஹ் அவர்கள் மீது கருணை பொழிவானாக, ஆகிய 2 பெரிய இமாம்கள் இருந்த காலகட்டத்திலும் அவர்கள் அதை தாங்களே முன்னெடுத்து கொண்டு யாரெல்லாம் சலஃபுகளுடைய வழிமுறைக்கு எதிராக சென்றார்களோ அவர்களுக்கு எதிராக எச்சரித்தார்கள். மேலும் அவங்களுடைய இந்த செயலானது பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது, வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. இருந்த போதிலும் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, இந்த 2 பேருடைய மறைவுக்கு பிறகு இந்த குழுவில் அநேகர் சிலர் இந்த நாட்டிலும் அதற்கு வெளிநாட்டிலும் உண்டு, வெஸ்டர்ன் வேர்ல்ட்லேயும் தங்களுடைய அஹ்லு சுன்னாவை சேர்ந்த சில சகோதரர்களை, தாயிக்களை, அதாவது ஒரு தாய் இன்னொரு தாயை குறைத்து மதிப்பிடுவது, குறைத்து மதிப்பிற்கு உட்படுத்தும் நோக்கில் தங்களை வெளிப்படுத்தினாங்க. முன் சென்ற சலஃபுகள் அவர் மீது இந்த அழைப்பாளர்களிடம் மீதுள்ள உரிமையானது அவர்கள் தங்கள் நலவுகளை ஏற்று அவர்களை வலுப்படுத்தி, மேலும் அவங்களுக்கிடையே ஏதேனும் தவறு வந்துச்சுன்னா அந்த தவறு என்று நிறுவப்பட்டால் அதை அவர்களுக்கு மத்தியில் சீர் செய்ய வேண்டும் அழகிய முறையில். அதன் பிறகும் அவர்கள் அதுக்கு பிறகும் அவங்க தங்களுடைய அமர்வுகளில் அவர்களின் கூட்டங்களை எதிர்த்து எச்சரிப்பதிலும் அவர்கள் தங்களை பிஸியாக்கி கொள்கிறாங்க. மாறாக அவர்கள் பயனுள்ள கல்வியை கற்பித்து கொடுப்பது மக்கள்கிட்ட, மேலும் அதை நோக்கி அழைப்பு பணி செய்வது, இதிலெல்லாம் பிஸியாக்கி கொள்ள மாட்டாங்க. இதுவே நமது சரியான சீர்திருத்த வழிமுறையாகும். மேலும் இதன் வழிமுறையின் மீது நமது அஹ்லு சுன்னாவின் இமாமாக இருந்த ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் அவர்களும் இருந்தாங்க. தற்காலத்தில் அஹ்லு சுன்னாவின் கல்வி பாதையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர்கள் மிக குறைவாகவே உள்ளனர். மேலும் அவங்க தங்களை தாங்களே அதிகரித்து எண்ணிக்கையில் கொள்ள வேண்டிய தேவையில் நாம் இருக்கிறோம். நாம் ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலையில் இப்போ உள்ளோம். மாறாக ஒருவர் ஒருவரை புறக்கணித்து பிரிய வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இல்லைங்க. இலக்கியவியலாளர்கள் கூறுவதைப் போல சிறியதை மிக சிறியதாக மாற்ற முடியாது என்பது போல, இந்த கூற்று போல. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் அறிந்ததே மார்க்கத்தின் அடிப்படைகளில் முக்கியமான ஒன்று உள்ளங்களை ஒன்றிணைப்பதே, மேலும் மக்களுக்கு இடையான உறவுகளை சீர்படுத்துவதே ஆகும். மேலும் அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், சூரத்துல் அன்ஃபானில் முதலாவது ஆயத்தில், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், மேலும் உங்களிடையே ஒழுங்குடன் நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் மூமின்களாக இருப்பின் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிங்கள் என்று சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், இன்னும் நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்தும் விடாதீர்கள் என்று சொல்கிறான். சூரத்துல் ஆர் இம்ரானில் 103வது ஆயத்தில். மேலும் இறைவனின் தெளிவான ஆதாரங்கள் தங்களிடம் வந்த பிறகும் யார் தங்களுக்குள் பிரிவை உண்டு பண்ணி கொண்டு மாறுபாடு ஆகிவிட்டாங்களோ அவங்க போன்று நீங்களும் ஆகிவிடாதீர்கள், அத்தகையோருக்கு கடுமையான வேதனை ஒன்று என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். சூரத்துல் ஆர் இம்ரானில் 105வது ஆயத்தில். எனவே ஒற்றுமை மற்றும் சீர்திருத்தத்துடன் ஒழுங்குபடுத்தும் மற்றும் வேறுபாடு மற்றும் முரண்பாடுகளை தடுக்கும் இத்தகைய நூல்களில் பல எடுத்துக்காட்டுகளில் ஒரு சிறந்த ஒரு இதை பற்றி பேசப்பட்ட நூல்களில் ஒன்று தான் ஷேக் அப்துல் முஹ்சின் அல் அப்பாத் அவங்க எழுதின ஓ அஹ்லுசுன்னா மக்களே மென்மையை கடைபிடியுங்கள் ஒருவருக்கு ஒருவர் மத்தியில் சொல்லி ஒரு அழகான புத்தகம், எல்லாருமே வாசிக்க வேண்டும். இது ஹிஜ்ரி வந்து 1424ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது, அதாவது 2003. மேலும் 1426ஆம் ஹிஜ்ரி 2005 இது மறுபதிப்பும் செய்யப்பட்டிருக்கு. இந்த நூலில் வந்து ஷேக் அவர்கள் குரானில் இருந்தும் சுன்னால இருந்தும் மேலும் அஹ்லுசுன்னாவின் பெரிய அறிஞர்களின் கூற்றுகளிலிருந்தும் ஏராளமான ஆதாரங்களை வந்து அடுக்கிறாங்க. அந்த நூலில் வரக்கூடிய குறிப்பான தலைப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு மற்றும் வெளிப்பாடுகளின் அருட்கொடை, அடுத்து நாவடக்கம், நல்லதை மட்டுமே தவிர வேறு விஷயங்களை நாவை பேசாமல் பாதுகாக்க வேண்டும், அடுத்தது உளவு பார்த்தலும் மற்றவர்களின் தவறுகளை பின்தொடர்தலும், அடுத்ததாக மென்மை மற்றும் நளினம், அடுத்த தலைப்பாக ஒரு அறிஞர் வந்து தவறிழைக்கும் போது அஹ்லுசுன்னா எடுக்க வேண்டிய நிலைப்பாடு, அவர் காரணம் கற்பிக்கப்பட வேண்டும், மாறாக புறக்கணிக்கப்படக்கூடாது. அடுத்தது சமகாலத்தில் அஹ்லுசுன்னா மத்தியில் காணப்படும் இகழ்தல் மற்றும் புறக்கணித்தலின் இன்னல்களும் மேலும் அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதும். அடுத்ததாக மக்களை அவர்களுடைய பிற ஆளுமைகளுடைய அடிப்படையில் சோதித்து பார்க்கும் பிதத்தான செயல்கள். மேலும் தற்கால அஹ்லுசுன்னா மக்களிடையே ஒருவருக்கொருவர் இகழ்தல், எச்சரித்தல் மற்றும் புறக்கணித்தல், ஒருவரை பிதத்வாதி என்று விமர்சனம் செய்தல் போன்ற இன்னல்களுக்கு எதிரான எச்சரிக்கைகள். அடுத்தது வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஹ்லுசுன்னாவினர் சிலரை விமர்சனத்துடன் குறிவைத்து அவர்கள் பிதத்வாதிகளாக அறிவிக்கப்படுவதன் மூலம் மற்றும் பரஸ்பர புறக்கணிப்பால் ஏற்பட்ட விளைவுகளுடன் இந்த நிலைமை மேலும் மோசமாகிவிட்டது. பின்னர் அதே கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்கப்படுகின்றன. இன்னார் இன்னாரால் பிதத்வாதி என்று அறிவிக்கப்பட்டதன் உங்களுடைய கருத்து என்ன என்று பல யூடியூப்ல இந்த டைட்டிலில் பார்க்கலாம் வீடியோக்கள்.
பிதத்வாதி என்று அறிவிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நபரின் குறிப்பிட்ட புத்தகங்களை நான் வாசிக்கலாமா? இந்த கேள்வியும் அதிகமாக உலா வரதை பார்க்கலாம். மார்க்க கல்வியில் சிறிதான மாணவர்களை தங்களை போன்ற மற்றவர்களிடம் கூறுகிறார்கள், பிதத்வாதி என்று அறிவிக்கப்பட்ட ஒருவரை பற்றிய உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் ஒரு நிலைப்பாட்டை வைத்திருப்பது கட்டாயமாகும், இல்லை என்றால் உன்னை நாங்கள் புறக்கணிப்போம் என்றெல்லாம் சொல்கிறாங்க. மேலும் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து அவர்களில் சிலரிடமிருந்து இது போன்ற விஷயங்கள் நிகழும் போது நிலைமை இன்னும் மோசமாகுது. இந்த நாடுகளில் அஹ்லுசுன்னாவை சேர்ந்த சில மாணவர்கள் குறைந்த அறிவை கொண்டவர்களாகவும் நலவை தரும் அறிவை தேடுவதிலும் மிகுந்த தேவையுடனும் இருக்கிறாங்க. இந்த வழிமுறை எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வழிகெட்ட இக்வானுல் முஸ்லிமீன் என்ற வழிகெட்ட இயக்கத்தின் வழிமுறை. அதன் நிறுவனர் ஹசன் அல் பன்னா கூறுகிறார்கள், உங்கள் அழைப்பு மிக தகுதியானது. எந்த அளவுக்கு என்றால் மக்கள் அதை நோக்கி வருகிறார்கள், நீங்கள் அதை நோக்கி போக வேண்டாம். ஏனெனில் உங்கள் அழைப்பு எல்லா நலவுகளையும் உள்ளடக்கியது, ஏனைய அழைப்புகள் குறைகளுக்கு அப்பாற்பட்டதல்ல. முதாகரா தாயி வ தாயியா பக்கம் 232 ஹசன் அல் பன்னா அவங்க சொல்கிறாங்க. மேலும் அவங்க சொன்னாங்க, தற்காலத்தில் எழுந்த ஏனைய பிற எதிர் அழைப்புகள் தொடர்பாக எங்களின் நிலைப்பாடு என்னென்னா, அவை மக்கள் உள்ளங்களை பிளவுபடுத்தியது மற்றும் அவர்களின் எண்ணங்களுக்கு சவால் விடுவது என்னவென்றால், இந்த மற்ற எல்லா அழைப்புகளையும் நம் அழைப்புக்கு எதிராக எடை போடுகிறோம். எனவே அதற்கிணங்க எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் விடுபடுவோம். மஜ்மூ ரசாயில் ஹசன் அல் பன்னா பக்கம் 420. மாணவர்கள் இந்த ஃபித்னாலெல்லாம் ஈடுபடாமல் அஹ்லுசுன்னாவின் நலன் தரக்கூடிய நூல்களை வாசி அதை மக்கள்கிட்ட படித்து கொடுப்பது, குறிப்பாக ஷேக் இப்னு பாஸ் அவங்களுடைய சட்ட தீர்ப்புகள், ஃபத்தவா தொகுப்புகள் போன்ற சமகால அறிஞர்களின் நூல்களை படிப்பதில் மும்முரமாக இருப்பது மாணவர்களுக்கு ரொம்ப நல்லது. ஆய்வு மற்றும் மார்க்க தீர்ப்புகளுக்காக ஷேக் உசைமின் நூல்களை வாசிப்பது மிகவும் பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் அவர்கள் வதந்திகளை பரப்புவதிலிருந்தும் தங்கள் சகோதரர்களின் இறைச்சியை புறம் பேசுதல் மூலியமாக உண்பதிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவார்கள். மும்முரமாக அவங்க இதில் ஈடுபட வேண்டும் மார்க்க கல்வியை தேடுவதில். இமாம் இப்னுல் கைம் ரஹிமவுல்லா கூறினார்கள், விசித்திரமான விஷயங்களிலிருந்து உள்ளவைகளில் என்னவென்றால், ஒருவர் ஹராமான உணவை அடக்குமுறை, விபச்சாரம், திருடுதல், மது அருந்துதல் மற்றும் ஹராமான விஷயங்களை விட்டும் பார்வையை தாழ்த்துதல் என்ற விஷயங்கள் அவருக்கு இலகுவாக இருக்குது. மாறாக அதே நபருக்கு பிறரை பற்றி குறை பேசுவது, புறம் பேசுவது, அவதூறு பேசுவது, அதுவும் ஒரு தாயி மற்றொரு தாயை வசைபாடுவது, மரியாதை இல்லாத வார்த்தைகளை அவன் இவன் என்று குறிப்பிட்டு மறுப்பு கொடுப்பது, சம்பந்தமே இல்லாமல் மறுப்பு கொடுக்கறது, ஆதாரமே இல்லாமல் செய்தது சிறிய தவறாக இருக்கும், அதை யூடியூப்பில் போட்டு பெரிய அளவுக்கு அதை ஒரு பெரிய பெரும் பாவம் போல சித்தரிப்பது சர்வசாதாரணமாக பார்க்குறோம் இல்லை. இதுதான் இமாம் இப்னுல் கைம் அவங்க சொன்னதாக ரொம்ப அஜீபான விஷயம். அதில் உள்ளதுதான், ஒருவர் ஹராமான உணவை, விபச்சாரம், திருடுதல், மது அருந்துதல் மற்றும் ஹராமான விஷயங்களை விட்டு பார்வையை தாழ்த்துதல் என்ற விஷயங்கள் அவருக்கு லேசாக இருக்குது. ஆனால் அதே நபருக்கு பிறரை குறித்து நாவடக்கம் பேணுவது மிக கடினமாக இருக்குது. எந்த அளவுக்குனா, அவர்கள் மார்க்கல் பற்று, கல்வி மற்றும் உலகப்பற்று பெயர் போனவராக இருப்பார். ஆனால் அவர் அல்லாவால் வெறுக்கப்பட்ட ஒரு வார்த்தையை கவனமில்லாமல் உச்சரித்ததால் அதன் காரணமாக கிழக்கு மற்றும் மேற்குக்கிடையே உள்ள தொலைவுக்கு தள்ளப்படுறார். ஒரு மனிதர் மானக்கேடான செயல்கள் மற்றும் அடக்குமுறைகளிலிருந்து விலகி இருக்கும் ஒரு மனிதனை எத்தனை முறைகள் நாம் அவதானித்திருக்கிறோம். அவருடைய நாக்கு உயிருடன் இருப்பவர்களையும் மரணித்தவங்களையும் மரியாதை குறைவாக வசைபாடுவதை, அவர் செய்யும் இந்த செயலை பற்றி அவர் எந்த அக்கறையும் கொள்வதில்லை. அல் ஜவாப் அல் காஃபில பக்கம் 203 நாம் இப்னுல் கய்யிம் இதை சொல்லி காட்டுறாங்க. கல்வி அறிவில குறையுடைய மாணவர்கள் தங்களை போன்றுள்ள மற்றவர்களிடம் கூறுகிறார்கள், அஹ்லுஸ் சுன்னாவை சேர்ந்த ஒரு அறிஞரிடமிருந்து பொதுவான மற்றும் அப்படிப்பட்ட ஒருவரிடமிருந்து குறிப்பான பேச்சு ஏற்பட்டால் உங்கள் நிலை என்ன என்று. நாம் அந்த நல்ல அறிஞரை பற்றி நல்லெண்ணம் கொள்வதோடு மேலும் அவருடைய குறிப்பிட்ட பேச்சின் வெளிச்சத்தில் அவரது பொதுவான பேச்சை நிலைநிறுத்த வேண்டும். ஆதாரம் பார்த்தீங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சகோதரரை பற்றி வரும் பேச்சை நீங்கள் தவறாக சிந்திக்க வேண்டாம். எதுவரை என்றால் அதற்கு அவர் ஒரு நல்ல விளக்கத்தை காணும் வரையில். தப்சீர் சூரத்துல் ஹுஜராத்தில் தப்சீர் இப்னு கசீரில் சொல்லப்படுது. மேலும் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா சொல்கிறாங்க, குறிப்பாக அறியப்படும் ஒரு நபரின் பேச்சு அவரது பொதுவான பேச்சு மற்றும் அவரது தெளிவான விளக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. அவருடைய எந்த ஒரு உவமையான பேச்சுக்கும் முன்னர் அவருடைய வெளிப்படையான பேச்சு முன்னுரிமை பெறுகிறது என்று ரத் அலா அஸ்-சுபுகி பக்கம் 324. மேலும் சொல்கிறாங்க, ஃபுகஹாக்களுடைய சட்ட கருத்துக்களை கற்றுக்கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் அவர்கள் எவ்வாறு அதை விளக்கினார்கள் என்பதற்கு திரும்பாமல், மேலும் அவைகளின் அடிப்படைகளுக்கு திரும்பாமல் அதை அமல்படுத்துவது தவறான கருத்துக்களுக்கு அவை வழிவகுக்கும். அஸ்ஸாரிம் அல் மஸ்லூல்ல 2ஆம் ஜூஸு 512வது பக்கத்தில் சொல்கிறாங்க. மேலும் ஒருவரது பேச்சில் சிலவற்றை பயன்படுத்த மற்ற பகுதிகளை விளக்கி புரிந்து கொள்வது கடமையாகும். அவரது பேச்சு ஒரு மூலத்திலிருந்து எடுக்கப்படுவது அல்ல, மாறாக பல ஆதாரங்களின் ஊடாக எடுக்கப்படுவது. ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை பயன்படுத்தும் போது ஒரு நபர் வழக்கமாக அவரது சுபாவத்தின்படி எதை பயன்படுத்துகிறார் என்பதை கருத்தில் கொள்வதும் முக்கியமானது. இது ஒருவரின் பேச்சின் சூழலை முழுமையாக புரிந்து கொள்வதற்கும் அதே போல ஒருவருடைய நிலைமையை புரிந்து கொள்வதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது. மற்றவர்களை விமர்சிப்பவர்கள் மற்றும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் இருவரும் குறைகளுக்கு அப்பாற்பட்ட பரிசுத்தவான்கள்லாம் கிடையாது. மாறாக பரிபூர்ணத்தை தேடுங்கள். இருப்பின் இது நமக்கு பயனில்லை என்பதல்ல, மாறாக சில குறைபாடுகள் உள்ள ஒருவரிடமிருந்து அந்த நபரை அழிக்க நாம் முற்படக்கூடாது. அந்த நபர் பர்ஃபெக்டாக முழுவதும் சரியானவராக இருக்க வேண்டும், அல்லது அவர் ஒன்றும் இல்லாதவராக இருக்க வேண்டும். அதாவது முழுமையான ஒளி அல்லது முழுமையான இருள் என்று நோக்குவது சரி கிடையாது. மாறாக அந்த மங்கலான ஒளியை பாதுகாத்து அதை அதிகரிக்கவும் மேம்படுத்தவும் முயற்சிக்கணும். நம்ம இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விளக்குகள் கிடைக்கவில்லை என்றால் முழு இருளை விட ஒரு விளக்கும் இன்னும் சிறந்தது. தனது வாழ்நாள் முழுவதையும் இஸ்லாமிய அறிவுக்காக அர்ப்பணித்த ஷேக் இப்னு பாஸ் மீது அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. இஸ்லாமிய அறிவை கற்று கற்பித்தல் மற்றும் அதை பரப்புவதில் முழுமையான ஈடுபட்டிருந்தாங்க. ஷேக் அவர்கள் ஏனைய அறிஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் உதவுவதிலையும் ஊக்குவிப்பதிலையும் அக்கறை கொண்டிருந்தாங்க. ஷேக் ஒரு முறை ஒரு அறிஞரிடம் அறிவை பிரச்சாரம் செய்வதில் தன்னை அர்ப்பணிக்குமாறு அறிவை வழங்கியதை நான் செவிமடுத்துள்ளேன் என்று ஷேக் அப்துல் முஹ்சின் அல் அப்பாத் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோ அதை மறுத்து விட்டார். ஷேக் இப்னு பாஸ் அதனை ஏற்கவில்லை. எனவே ஷேக் அவரிடம் கூறினார், முழுமையான குருட்டுத்தன்மையை விட பகுதியான குருட்டுத்தன்மை சிறந்தது. அதாவது எல்லாவற்றையும் ஒரு விஷயத்தில் அடையாவிட்டாலும் அதில் சில பகுதிகளை பெற முயற்சிப்பதை விட்டுவிடக்கூடாது. முழுமையான குருட்டுத்தன்மையை விட பகுதியளவு பார்வை வந்து இன்னும் சிறந்தது சொன்னாங்க. நம்ம ஷேக் இப்னு பாஸ் அவர்கள் 20 வயதிலே கண் பார்வையை இழந்து விட்டார்கள். ஆனாலும் அல்லாஹ் அவருக்கு அகப்பார்வை, உள்ளத்துடைய பார்வை அளித்தான். அதனால் அவங்க வந்து அனைவராலும் பிரபலமாக அறியப்பட்டவர்களாக ஆனார்கள். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா அவங்க சொல்கிறாங்க, தெளிவான தூய வெளிச்சம் கிடைக்கவில்லை என்றால், சில அசுத்தங்களை உடைய வெளிச்சம்தான் இருக்கிறது என்றால், இந்த தெளிவற்ற வெளிச்சத்திலிருந்து மக்கள் பயன் பெறலைனா பிறகு அவர்கள் இருளிலேயே மூழ்கி விடுவார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த தெளிவற்ற விளக்கை குறை கூறுவது சரி கிடையாது. எத்தனை நபர்களை நாம் பார்க்குறோம், அவங்க வந்து இந்த தெளிவற்ற விளக்கை எடுக்காமல் முழுவதுமான இருளில் வீழ்ந்து சத்தியத்தை அறியாமல் இருப்பது. சில மக்கள் கூறினார்கள், சத்தியம் முழுமையானது, அதை யாராலும் பிரிக்க முடியாது, அதனால் ஒன்று அது முழுவதையும் எடு அல்லது முழுவதுமாக கைவிட்டு விடு. மஜ்மு ஃபத்தாவால 10ஆம் ஜூஸ் 364வது பக்கம். அதனால் வந்து ஒருவரிடம் பகுதியான அறிவு சத்தியம் தென்பட்டால் அவர் அதை பாதுகாத்து கொள்ளட்டும். மேலும் அதே சமயம் அவர் அதன் குறைகளை நீக்க முழு முயற்சியோடு பாடுபடட்டும். பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மறுப்புகள் ஆதாரத்தின் அடிப்படையில் மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று வருகிறதான்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். பெரும்பாலான மறுப்புகள் பொறாமையின் காரணமாக தான் வருது. ஒரு தாய் இன்னொரு தாய் மீது, ஒரு அஹ்லுசுன்னா தாய் இன்னொரு அஹ்லுசுன்னா தாய் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக தான் மறுப்பு வருது. இது சம்மந்தமாக ஒரு வீடியோ கூட இருக்குது. ஷேக் முஃப்தி முனீர் மதனி அவங்க பேசியிருக்காங்க, அது பயனுள்ளதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மறுப்புகள் வர காரணமாக பல காரணங்கள் சொல்லலாம். முதலாவது பொறாமை சொல்லலாம். இன்னொன்று வந்து இவரை விட எனக்கு வந்து இவருக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க, இவருக்கு அதிகமாக லைக்ஸ் வருது, இவருக்கு அதிகமாக சப்ஸ்கிரைப் இருக்காங்க நம்ம அவங்க சேனலில் அப்படின்னு சொல்லி நமக்கு கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லி பொறாமைப்படுவது. மேலும் வந்து அவர்கிட்ட நிறைய மக்கள் போய் படிக்கிறதுக்கு முன்னாடி போகிறாங்க, நம்மளிடம் வரவில்லை என்று அதற்கு வந்து பொறாமைப்பட்டு செய்வது. இது போன்ற பொறாமை முன் சென்ற சான்றோர்களிடமும் ஏற்பட்டது. இமாம் துஃப்லி, இமாம் புகாரி அவங்களுடைய சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் அவர்கள் ஒரு ஒழுக்கத்தை பேணுவார்கள், ஒரு அழகான வழிமுறையை பேணுவார்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மறுப்பு கொடுக்குற விஷயத்தில். ஆனால் இன்றைக்கி பார்க்கலாம், தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுவது, அவன் இவன் என்று யூஸ் பண்ணுவது, சம்பந்தமே இல்லாமல் அவங்க செஞ்ச சிறு சிறு பிழைகள் எல்லாம் பெருசு பெருசாக பூதாகரமாக்குவது. இதை விட்டு வந்து சத்தியத்தில் உள்ளவர்கள் மிக விரைவாக விலகிக் கொள்ள வேண்டும். உலமாக்களை வந்து வசைப்பாடுவது, உலமாக்கள்லாம் தைரியம் இல்லாதவர்கள், கோழைகள் என்று வசைப்பாடுவது மிகப்பெரிய பாவம். இப்படி என்றால் இப்படியெல்லாம் ஒருவரை குறை கூறுவது. பெரும்பாலான மறுப்புகள் காழ்ப்புணர்வின் காரணமாகவும் இன்று நடக்கிறதை நம்ம பார்க்கலாம் அதிகமாக. முன்பெல்லாம் மறுப்பு போடுவதென்றால் லெட்டரில் தான் எழுதணும், அது போன்ற சபைகளில் தான் பேசணும். இன்றைக்கி யூடியூப்லேயே ஈஸியாக அப்லோட் பண்ணிட்டு போயிடறாங்க எல்லாரும். இந்த மறுப்பு ரெஃப்யூட்டேஷன் கல்ச்சர் மிக மோசமானது. இது சம்மந்தமாக ஷேக் அபு உசாமா தஹபி கூட ஒரு வீடியோ அழகாக பேசியிருக்காங்க, அதை பார்த்தா தெளிவு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நேரம் இருந்தால் அதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுவோம் இன்ஷா அல்லாஹ். ரெஃப்யூட்டேஷன் கல்ச்சர் வல்ச்சர் கல்ச்சர் ஆஃப் ரெஃப்யூட்டேஷன் நினைக்கிறேன் அந்த வீடியோவோட பேர். அதை டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். ஒருவர் மறுப்பு கொடுக்கும்போது இவரால் அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல், எனக்கே நீ மறுப்பு கொடுக்குறியா, மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துறியா என்று கோவப்பட்டு இவருடைய குறையை தேடி ஏதாச்சும் ஒன்று மறுப்பு போட்டு விடுறது. இதெல்லாம் நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல். அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருக்க வேண்டும். You win, I win, you lose, I lose, இந்த சுச்சுவேஷன் தாங்க இருக்கணும். என்னுடைய சகோதரர் வென்று விட்டான், அவனுடைய வீடியோக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிச்சா, அவன் ஜெயிச்சா நான் ஜெயித்த மாதிரி. அதே நேரத்தில் அவன் தோற்றால், அவன் ஏதேனும் ஒரு விஷயத்தில் தவறு இழைத்து விட்டால் நான் தவறு இழைத்து விட்ட மாதிரி பதற வேண்டும். இப்படி தான் ஒரு அஹ்லுஸ் சுன்னா இருக்க வேண்டுமே தவிர, மாறாக அவன் ஜெயிச்சா நான் தோற்ற மாதிரியும், அவன் தோற்று விட்டால் நான் சந்தோஷப்படுவது, கொண்டாடுவது, இது போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது. அல்லாவிடம் அதிகமாக துவா செய்வோம். மேலும் நல்லிணக்கத்தை பேணுவோம். முக்கியமாக அஹ்லு சுன்னா தாயிக்கள் இதை வந்து அதிகமாக தம்மிடையே வந்து இந்த போக்கை மேற்கொள்ள வேண்டும். முன் சென்ற சலஃப்மார்கள் எப்படி நடந்தார்கள் என்பதையும் அவர்கள் பார்த்து படித்து கொள்ள வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.